வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஒரு யுவதியின் இறப்பு பற்றிய செய்தி. இந்த இறப்பு வைத்தியசாலையினுடைய அக்கறை இனத்தால் ஏற்பட்டதாக அவருடைய பெற்றோர்கள் கூறுகிறார்கள். பண்டாரவளையிலே இருக்கின்ற ஒரு யுவதி, இருபத்தி ரெண்டு வயதான யுவதி வலிப்பு நோயினால் ஒரு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மீண்டும் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பொது வைத்தியசாலையிலே அவர்களுடைய அக்கறை இனத்தால் தாமதத்தினால், வைத்திய தாமதத்தினால், வைத்தியர்களுடைய தாமதத்தினால், அக்கறை இனத்தினால் இந்த யுவதி இறந்ததாக பெற்றோர் குற்றச்சாட்டுகிறார் குற்றச்சாட்டுகிறார்கள். இப்படியான இறப்புகள் இலங்கையிலே மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே பல நாடுகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இலங்கையிலேயும் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே தான் அர்ச்சுனா அவர்கள், வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்து இப்பொழுது வரைக்கும் அந்த வைத்தியசாலைகளிலே நடக்கின்ற ஊழல்களை பற்றி தட்டி கேட்டு முன்னிறுத்தி அதனை ஒரு விழிப்புணர்வு செய்திருக்கிறார். அதன் பிற்பாடு பல வைத்தியசாலைகள் சரிவர நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிளிநொச்சியாக முல்லைத்தீவாக இருக்கட்டும், மன்னாராக இருக்கட்டும், யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், வவுனியாக இருக்கட்டும், அதிக வைத்தியசாலைகள் முன்பு இருந்த அந்த அக்கறை இனத்தை தாண்டி இப்பொழுது இந்த அர்ச்சுனா என்பவன் வந்ததன் பிற்பாடு, அந்த ஆர்ப்பாட்டம் வந்ததன் பிற்பாடு திடீரென்று மக்கள் அர்ச்சுனாவிடமும் இந்த பிரச்சனையை ஒப்படைத்து விடுவார்கள், அதனால் பிரச்சனை வரும் என்று பயந்து கூட பல வைத்தியர்கள், சோம்பலாக இருந்தவர்கள் வேலை நேரத்தில் லீவை போட்டு விடுமுறையை போட்டு தங்களுடைய சொந்த தனியார் வைத்தியசாலையை நடத்தி கொண்டிருந்தவர்கள், தனியார் வைத்தியசாலையில் வைத்து மக்களுக்கு வைத்தியம் செய்து உழைத்தவர்கள் அனைவரும் பீதியில் இருக்கின்ற காரணத்தினால் சற்று குறைந்திருக்கிறது. இருந்தும் இப்படியான அக்கறை இனங்கள் சிங்கள பிரதேசங்களிலும் இஸ்லாமிய பிரதேசங்களிலும் இப்பொழுதும் இருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே சிங்கள பகுதியிலேயும் சரி, இஸ்லாமிய பகுதியிலேயும் சரி, அர்ச்சுனாவோடு இயங்குவதற்கு இப்படியான துஷ்பிரயோகங்களை, இப்படியான அக்கறை இனங்களை தட்டி கேட்பதற்கு மற்றும் வேறு வைத்தியர்கள், சாதாரண மக்கள் அல்ல, வைத்தியர்கள் முன்வர வேண்டும் என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. இந்த வகையிலே அர்ச்சுனாவிற்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறது Lanka four ஊடகம். தொடர்ந்தும் இப்படியான பிரச்சனைகளை இஸ்லாமிய பிரதேசம் அல்லது சிங்கள பிரதேசம் என்று பார்க்காமல் அர்ச்சுனா இதற்குள் புகுந்து இதற்கான விடயங்களை பேசினால் தயவு செய்து இந்த பிரச்சனை மாத்திரமல்ல, இனிமேல் இப்படியான பிரச்சனை அந்த வைத்தியசாலையாக இருக்கட்டும் அல்லது வேறு வைத்தியசாலைகளாக இருக்கட்டும் நிகழாது என்பதற்கு நாங்கள் உத்தரவாதம் வழங்கக்கூடியதாக இருக்கும். மக்களும் அர்ச்சுனாவோடு இணைந்து, வைத்தியர்கள் முக்கியமாக அர்ச்சுனாவோடு ஒரு சில வைத்தியர்கள் இணைந்து இப்படியான துஷ்பிரயோகங்கள் எங்கே நடைபெறுகின்றதோ அதை சுட்டிக்காட்டி பாராளுமன்றத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. இதை அர்ச்சுனா அவர்கள் கையில் எடுத்து செய்வாரா என்பதை அர்ச்சுனாவின் பக்கம் கேள்விக்குறியாக Lanka4 ஊடகம் விட்டிருக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளோடு இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.